கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பாவியை மனம் திருப்புவதற்காக பூமியிலே வந்தவர்தான் நம்முடைய தேவன். பாவி என்று மனிதர்கள் நம்மை ஒதுக்கினாலும் தேவன் நம்மை கொண்டு ஒரு திட்டத்தை வைத்திருப்பார், அவர் பக்கமாக நம்மை கொண்டு வருவதற்கு. வேதத்திலும் யோசுவாவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்தை நாம் தியானிக்கின்ற பொழுது அங்கே எரிகோவின் பட்டணத்தையாக இருக்கலாம், அவ்விடத்திலே பிடிப்பதற்கு முன்பதாக வேவு பார்ப்பதற்கென்று அவ்விடத்திலே மனுஷர்களை அனுப்பி வைக்கின்றார் யோசுவா. போன மனிதர்களுக்கு தஞ்சம் கொடுத்து பாதுகாத்து அந்த காரியங்களை எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு கடந்து வருவதற்கு உதவியாக இருந்தவள் யார் தெரியுமா? எல்லாராலும் வேசி என்று அழைக்கப்பட்ட ராகாப். யாவருமே அவளை பாவியாகவே பார்த்து அவளை ஒரு விதத்திலே தேவையற்ற ஒரு நிலைமையில்தான் ஒதுக்கி வைத்திருப்பார்கள் இல்லையா? அலங்கத்தின் மதிலில்தான் ராகாபுடைய வீடும் இருந்தது. ஆனால் இந்த இரண்டு பேரையும் மனதார ஏற்றுக்கொண்டு இது கர்த்தருக்கு அடுத்த காரியம் அல்லவா என்று பயத்தோடு யாவற்றையும் அவள் செய்து முடித்தாள் அல்லவா? அங்கே எரிகோவின் பட்டணத்திலே இருந்த ராஜா இதனை கேள்விப்பட்டு அங்கே மனிதர்களை அனுப்பி அந்த மனிதர்களை பிடித்து கொண்டு வருவதற்கு கூட சொன்ன பொழுது காட்டி கொடுக்கவில்லை. தைரியமாக அந்த மனிதர்களை மாற்றி வைத்து விட்டு, இங்கே வந்தது உண்மைதான், ஆனால் அவர்கள் எப்பொழுதோ போய்விட்டார்கள், நீங்க இப்பொழுது போன அவங்களை பிடித்து கொள்ளலாம் என்று சொல்லி இவர்களின் ஜீவனை பத்திரமாக காப்பாற்றி இந்த பட்டணத்தை நிச்சயமாகவே கர்த்தர் உங்கள் கையிலே ஒப்பு கொடுப்பார் என்றும், உங்கள் மூலமாக அவ்விடத்திலே கர்த்தர் செய்த காரியங்களை அறிந்த பிறகு இங்கு இருக்கின்ற யாவர்களுடைய இருதயமும் கரைந்து போய்விட்டது என்றும் அவள் விசுவாசத்தோடு கூட கர்த்தர் செய்ய போகின்ற காரியங்களை அவள் தைரியமாக சொல்லுகின்றாள். அதன் மூலம் அவள் உடன்படிக்கையை வாங்குகின்றார். பாருங்கள், அந்த தேசத்தை நீங்க பிடிக்கிற பொழுது என்னை யார் இருக்கலாம், என்னுடைய பெற்றோரை, எங்களுக்குரிய யாவற்றையும் நீங்கள் காப்பாற்ற வேண்டும் என்பதாக அவள் வாக்கு அந்த இடத்துல வாங்கி கொண்டு அவங்களது குடும்பத்தை நிச்சயமாகவே நாங்கள் இப்படியாக பாதுகாத்துக் கொள்வோம் என்று அவர்கள் வாக்கு கொடுத்து விட்டு கடந்து சென்று விட்டார்கள். அன்புக்குரியவர்களே, என்ன நடந்தது? எரிகோவின் பட்டணம் யோசுவாவின் கையிலே கொடுக்கப்பட்டது கர்த்தருடைய தீர்மானத்தின்படி. அந்நாட்களில் எல்லாருமே சங்காரமாக்கப்பட்டார்கள் ராகாபுடைய குடும்பத்தை தவிர்த்து. ஏனென்றால் அவர் கர்த்தருடைய வார்த்தையை நம்பினதினாலும் கர்த்தருடைய மனிதர்களை காப்பாற்றியதினாலும் அவ்விடத்துல இரக்கத்தை பெற்றுக்கொண்டதை பார்க்கின்றோம். பாவி என்று இவர்களும் நினைத்திருந்தால் அவள் குடும்பத்தை முற்றிலுமாக அழித்து போட்டிருக்கலாம் இல்லையா? ஆனால் கர்த்தருடைய திட்டத்திற்கு எல்லாராலும் பாவி என்று நினைக்கப்பட்ட ஒரு மகள் அவ்விடத்திலே துணையாக நின்று எல்லாவற்றையும் ஜெயமாக மாற்றுவதற்கு ஒரு காரணமாக அமைந்ததை நாம் பார்க்கின்றோம். கேட்கின்ற எனக்கு அன்புக்குரியவர்களே, நாம் இன்றைக்கு மனுஷன் பார்க்கிறபடி அநேகரை பார்த்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? பாவி என்றும், இவர்கள் விபச்சாரக்காரர்கள் என்றும், இவர்கள் மது அருந்துகிறவர்கள் என்றும், இவர்கள் துன்மார்க்கர்கள் என்றும் பல விதத்திலே நாம் வெளி தோற்றத்தில் மனுஷர்களுடைய சுபாவங்களை வைத்து பாவி என்று வெறுக்கின்றோம். ஆனால் வேதம் நமக்கு கற்றுக் கொடுப்பது என்ன தெரியுமா? நம்முடைய தேவன் பாவி என்று நம்மை ஒதுக்குகிறவர் அல்ல. ஆனால் நாம் செய்கின்ற பாவத்தை மட்டுமே அவர் வெறுக்கின்றார், ஒதுக்குகின்றார். எனவே நாம் கிறிஸ்தவர்களாகிய நாம் என்ன தெரியுமா செய்ய வேண்டும்? நம்முடைய கண்களுக்கு முன்பதாக, நாம் வசிக்கின்ற இடங்களுக்கு முன்பதாக, நம்முடைய குடும்பத்திலே இப்பேற்பட்ட ஒரு தீமையான சுபாவங்களோடும் அப்பேற்பட்ட ஜனங்கள் இருப்பார்களே ஆனால், பாவி பாவி, நீ குற்றவாளி, நீ இப்பேற்பட்டவள் அப்படி என்று குத்தி காட்டி குத்தி காட்டி அவர்களை உதாசீனப்படுத்தாதபடிக்கு அந்த பாவத்தை வெறுக்கிற தேவனிடத்திலே சென்று அவர்களுக்காக ஜெபியுங்கள். அவர்களை கொண்டு தேவன் ஒரு திட்டத்தை நிச்சயமாகவே வைத்திருப்பார். கர்த்தருக்கு சித்தம் ஆனால் அவர்களை கர்த்தர் இழுத்து கொண்டு வருவார் இல்லையா? அவருக்கு அந்த ஆத்துமா வேண்டும் என்றால் அவர் ஒருவரையுமே புறம்பே தள்ளுகின்றவர் அல்ல, எல்லோருமே ரட்சிக்கப்பட வேண்டும் என்று நினைக்கின்றவர். எனவே தேவன் அவர்களை ஏற்ற நாட்களே மனம் திருப்பி கொண்டு வருவார். நாம் அதனால் அவர்களை எப்பொழுதுமே வெறுப்பு என்கின்ற ஒரு கண்ணோட்டத்தோடு பார்க்கிற தன்மை இருக்கக்கூடாது. அவர்கள் மனம் திரும்ப வேண்டும், அவர்கள் கர்த்தருடைய திட்டத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும், தேவனுக்கு பயப்படுகிற பயத்திலே அவர்கள் வர வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஜெபிக்கிற பொழுது, அவர்களுக்காக உங்களுடைய நேரங்களை செலவழிக்கின்ற பொழுது நிச்சயமாக தேவன் ஏற்ற நாட்களை அவர்களை கொண்டு வந்து நிறுத்துவார், ஒரு ராகாபை போல. எனவே நாமும் அவ்விடத்திலே யோசுவாவை கூட அனுப்பின மனிதர்கள் செய்தது போல நாம் பாவிகள் என்று யாரையும் வெறுக்காதபடி அவர்களையும் அன்போடு கிறிஸ்துவின் மந்தைக்குள் இழுப்பதற்கு ஒரு வழிவகைகளை உருவாக்குவோம், ஜெபிப்போம், பிரயாசப்படுவோம், உதவி செய்வோம். நிச்சயமாகவே தேவன் இப்பேற்பட்ட அநேக ராகாபுகளையும் அநேக வேண்டாம் என்று விலக்கின பல சுபாவங்களோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களையும் கர்த்தர் மந்தைக்கு நேராக இழுத்து கொண்டு வருவார் உங்கள் ஒவ்வொருவருடைய ஜெபத்தின் பிரயாசத்தின் மூலமாக. ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, பாவி என்று யாரையும் நீர் வெறுக்கின்றவர் அல்ல, பாவி என்று பட்டம் சூட்டி புறக்கணிக்கின்றவரும் அல்ல. யாவருமே உம் பிள்ளைகள், உம் இரத்தத்தினால் மீட்கப்பட்ட சந்ததிகளையா. எனவே உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்களும் பாவி என்று துரோகி என்று யாரையுமே புறக்கணிக்காதபடிக்கு, அவர்களை மனதார நாங்கள் அப்பா சத்துருவாக நினையாதபடிக்கு கர்த்தருடைய பிள்ளைகளாக அவர்களையும் நாங்கள் நினைத்து கொண்டு அவர்களுக்காக ஜெபிக்கவும், அவர்களுக்காக பிரயாசப்படவும், உதவி செய்யவும் எங்கள் ஆத்மாவிலே ஒரு பாரத்தை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுங்க தகப்பனே. இன்று முதல் நாங்கள் யாரையுமே பாவி என்று சுட்டிக்காட்டி குற்றப்படுத்தி நியாயம் தீர்க்கின்றவர்களாக காணப்படாதபடிக்கு அநேகரை கிறிஸ்துவின் மந்தைக்குள் கொண்டு சேர்க்கின்ற அப்பா ஒரு ஆத்தும ஆதாயத்தை நாங்களும் செய்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். தேவன் அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.